நான் வந்து நான் நிஜமாவே நான் இவருக்கு வந்து நான் எவ்வளோ தடவை மேலே பார்த்து நான் thanks சொல்லியிருக்கேன்னு நான் சொல்லணும் உங்களுக்கு.
கண்டிப்பா.
R D Burman ஹிந்தியில் நான் நான் ஒரு lucky, I am lucky that way. என்னோட பேரண்ட்ஸ்னால ஹிந்தியும் கேட்டிருக்கேன், ஹிந்தியும் கேட்டு வளர்ந்துருக்கேன், தமிழும் கேட்டு வளர்ந்துருக்கேன், தெலுங்கும் கேட்டு வளர்ந்துருக்கேன்.
ம்.
ஸோ ஒரு மாதிரி ஒரு ரவுண்டடாக எனக்குன்னு தோன்றுறது எனக்கு ஒரு எனக்கு ஒரு மியூசிக்காலிட்டி.
பெரிய லக்கு.
ஆ ரொம்ப லக்கி சார் நிஜமாவே. R D Burman உங்களுக்கு தெரியும். அவர் வந்து என்ன கேட்டால் பஞ்சம்தா ஜீனியஸ் தான்.
பஞ்சம்தா.
Because அவர் வந்து ஒரு ஒரு பர்ஃபெக்ட் பேலன்ஸ், அதாவது ஒரு மெலடி லைன்ஸ் மெலடி லைன்ஸ் வந்து எல்லாரும் மியூசிஷியன்ஸ் கேட்டு அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி ஒரு மெலடி லைன்ஸ், எல்லாருமே ஜனங்க கேட்டு அவங்க அவங்களுக்கும் பாப்புலர் ஆன மாதிரி ஒரு டியூன்ஸ், அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் சேர்த்து.
கண்டிப்பா.
ஸோ எனக்கு என்ன கேட்டால் I am a huge huge fan of R D Burman.
Wow! யாரு இல்ல?
அவர்லேருந்து அந்த கடல்லேருந்து என்ன பிக் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் யோசிச்சுன்னு இருக்கேன்.
நிறைய நிறைய பாட்டு. அது கடல் தான் சத்தியமா.
ஆனால் ஒரு பாட்டு வந்து நான் பாடுறேன் சார், உங்களுக்கும் தெரியும், தும் பின் ஜாவுன் கஹான்னு ஒரு பாட்டு.
ப்ளீஸ் ப்ளீஸ் பாஸ். ஆஹா ஆஹா.
அது கிஷோர்குமார் சாரும் பாடியிருப்பார், ரஃபியும் பாடியிருப்பார்.
ரெண்டு
ரெண்டுமே தனித்தனி வேர்ஷன்ஸ்.
ரெண்டு வாய்ஸில் அந்த பாட்டு என்ன ஃப்ளேவர்.
ஆ என்ன ஃப்ளேவர் சார் அது.